வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேச ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் எத்தகையான சிறப்பான பலன்களை கிரகங்கள் அமர்ந்து கொடுக்கப் போகிறது என்பதை ஓராண்டு பலன்களாக பார்த்துவிடலாம். ஓராண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சித்திரை மாதம் வரையில் உங்களுக்கு மேசராசியான உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, கேது என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களும் தரக்கூடிய பலன்களை பற்றி சிறு விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. மேசராசிக்காரர்கள் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த ராசிக்காரர்கள். செவ்வாய் பகவான் மேசராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே ஆக்ரோஷமான குணத்தையும் சாந்தமான குணத்தையும் அடக்கி ஆளக்கூடிய மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரத்தையும் தரக்கூடிய ராசி தான் இந்த மேசராசி. காரணம், கேது பகவானின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்வினி, சுக்கிர பகவானின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பரணி, சூரிய பகவானின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை, இந்த மூன்று நட்சத்திரத்தின் குணங்களை கலவையாக கொண்டது தான் மேசராசி. இப்படிப்பட்ட குண நலன்களை கொண்ட உங்களுக்கு ஒன்பது கிரகங்களால் இந்த ஆண்டு நற்பலன்கள் எப்படியெல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு. முதலில் ஒன்பது கிரகங்கள் எத்தகையான சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருந்தாலும் சரி, கெடு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய சொந்த ஜாதகம். நான் பல பதிவில் சொல்லக்கூடிய ஒரு ரகசியம்தான் இது. எப்பவுமே ஜாதகம் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது.
பாதகம் என்றால் கிரகங்கள் கெட்ட இடங்களில் சொந்த ஜாதகத்தில் அமர்ந்து கெடு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருந்தால்தான் கெடு பலன்கள் நடக்கும். அதை தவிர்த்து யோகதசா, அதிர்ஷ்டதசா, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசா, கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்று அமர்ந்த கிரகங்களுடைய தசா, அல்லது குருச்சந்திர யோகம், பர்வதராஜ யோகம், சகட யோகம், இப்படி பல வகையான யோகங்கள் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு யோகங்கள் இருந்தால் உங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கட்டும், குரு பகவான் பாதகமான ஸ்தானத்தில் அமரட்டும், ராகு கேதுக்கள் கெடு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்தால் கூட பெரிதளவு கஷ்ட நஷ்டங்களை சந்திக்க முடியாது. இதை தவிர்த்து நீசம் பெற்ற கிரகங்களுடைய தசா, ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்களுடைய தசா, அது மட்டுமில்லாமல் பகை பெற்று அமர்ந்த கிரகங்களுடைய தசா, அஷ்டாங்கம் வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்து விட்டால்தான் பல வகையான கெடு பலன்களும் இன்னல்களும், பொருளிழப்பு, உறவு சிக்கல், செய்யும் தொழிலில் தடைகள், பல வகையான ஏமாற்றங்களும் துன்பங்களும் தரக்கூடிய அமைப்பில் மாறிவிடும். எத்தனை ராசி பலன்களை பார்த்தாலும் சரி, எத்தனை முறை நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் பின்னடைவும் சந்தித்தாலும் சரி, அதற்கு காரணம் ஜோதிடத்தை முழுமையாக நம்பக்கூடியவர்களுக்கு உங்கள் சொந்த ஜாதகம்தான் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். அதை தவிர்த்து நாம் ராசி பலன்களை மட்டும் பார்த்துவிட்டு பலன்களை அறிவது என்பது நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் நன்மையாக இருந்தால் ஐம்பது சதவீதம் தீமையாக இருக்கும். சரி, பலன்களுக்குள் போகலாம். மேசராசியான உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்திலிருந்து கிரகங்களுடைய மாற்றங்களை பார்க்கும்போது சனி பகவான் ஏழரை சனியில் விரயச்சனியாக இருக்கிறார். விரயம் என்று வந்துவிட்டாலே வீணான செலவுகள் என்பது கட்டாயம் இருக்கும். அதை தவிர்த்து பெரிதளவு கெடு பலன்களை கொடுத்து விடுவாரா சனி பகவான் கேட்டிங்கன்னாக்கா, ஆரம்பத்தில் அவ்வளவு கெடு பலன்களை தர முடியாது. காரணம் ராகு கேது பலம்.
ராகு பகவான் பதினோராம் இடத்தில் அமருவது, பதினோராம் இடம் என்பது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம் என்றால் என்ன? உபஜயஸ்தானம் என்றால் நீங்கள் நினைப்பதை விட அதிகப்படியான நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம்தான் உபஜயஸ்தானம். ராகு கேதுக்கள் பலமாக இருக்கும் வரையில் பெரிதளவு பாதகங்களை உங்களால் சந்திக்க முடியாது. சரி, சனி பகவான் ஏழரை சனியின் ஆரம்பத்தில் பெருசாக துன்பமெல்லாம் தரமாட்டாருங்க, நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனால் தசா நல்ல நிலையில் இருக்கணும். தசா நல்ல நிலையில் இருந்து விட்டால் உங்களுக்கு கஷ்டம் என்பது ஏழரை சனி முழுக்க இருக்காது. துன்பங்கள் என்பது உங்களை தொடக்கூட முடியாது. ஆனால் சில தடைகளும் சில நஷ்டங்களும் அவ்வப்போது வந்து போகும், பெருசாக பாதிக்காது. இதில் இருப்பதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேசராசிக்கு நட்பு கிரகம்னு சொன்னால் சூரியன், அதற்கு பிறகு குரு பகவான். இப்போது சூரிய பகவான் வந்து மாதந்தோறும் மாற்றம் பெற்று உங்களுக்கு பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். குரு பகவான் தான் மூன்றாம் இடத்திற்கு போக போகிறார். மூன்றாம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான இடம் கிடையாது. இருந்தாலும் ராகுவை தாண்டி குரு பகவானால் பெரிதளவு கஷ்டங்களை கொடுத்துவிட முடியாது. மூன்றாம் இடம் என்பதே முயற்சிகளில் தடை, வருமான குறைவு, குடும்பத்தில் பிரச்சனை, உடல்நலத்தில் பாதிப்பு, தேவையில்லாத குழப்பம், இது தருவது தான் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து தரக்கூடிய பலன்களாக இருக்கும். மற்றபடி பதினோராம் இடத்தில் ராகு பகவான் அமருகின்ற காலமாகப்பட்டது உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் சனி பகவான் தருகின்ற கெடு பலன்களையும் தடுத்து உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் இருக்கிறார். உபகிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன். ஒரு மாதம் நற்பலன்னா மற்றொரு மாதம் தீய பலன்களாக இருக்கும். இது உபகிரகங்கள் தரக்கூடிய மாதந்தோறும் தரக்கூடிய பலன்கள் தான். இதில் மாற்று கருத்து எதுவும் இருக்காது. ஆனால் ராஜகிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தகையான சிறப்பான பலன்களை தர வேண்டும் என்பதை முடிவு செய்யும். இதனுடன் இணைந்து கிரகங்கள் உங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமர்ந்து பலன்களை தரக்கூடிய தசாவாக இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. என்றாலும் ஒரு விஷயத்தை பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு சென்று பலன்களை தரப்போகிறார். ஆனால் ராகு பகவான் சனி பகவான் தருகின்ற நஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றணும். குரு பகவான் தருகின்ற கஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றணும். இந்த இரண்டு கிரகங்களும் தரக்கூடிய பாதகத்திலிருந்து உங்களை காப்பாற்றி அதற்கு பிறகுதான் நற்பலன்களை செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராகு பதினொன்றுக்கு வரப்போகிற உங்களுக்கு லட்சாதிபதி யோகம் இருக்குன்னு போய் சொல்லலாம். அது நடந்தால் சந்தோஷம், நடக்காமல் போனால் மன சஞ்சலமாக இருக்கும். அதுக்காக தான் இவ்வளவு தெளிவாக உங்களுக்கு சொல்கிறது. ஆகையால் மேசராசியான உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பங்குனி மாதம் வரையில் இந்த பலன்களாகப்பட்டது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் முதல் பலன்கள் என்பது பாதகமாக இருந்தால் மூன்று மாதங்களுக்கு பிறகு சிறப்பான பலன்களாக இருக்கும். பரணி நட்சத்திரமா முதலில் சிறப்பான பலன்கள் இருந்துவிட்டால் மூன்று மாதம் கழித்து சிறிது கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரமா உங்களுக்கு ஆரம்பத்தில் நற்பலன்கள் இல்லை என்றால் முடிவு என்பது மிகவும் சிறப்பான பலன்களாக இருக்கும். கிரகங்கள் மாறும்போது அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு மாதங்களாக பலன்கள் மாற்றங்களாக கட்டாயம் கிரகங்கள் கொடுத்துவிடும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, மேசராசின்னு வந்தாவே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. தசா நட்சத்திரம் மாறுபட்டு இருப்பதினால் இத்தகையான பலன்களை கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய, அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் முதல்ல ஜாதகத்தை பார்த்துடணும். அதுக்கப்புறம் பாதக தசாவாக இருக்கா, பெரிதளவு நன்மை இல்லைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது ஏழரை சனியாக வந்திருக்கு. சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பலம் வருவதும், மன கஷ்டம் பண கஷ்டம் அதிகமாக இருந்தால் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து வந்தால் பெரிதளவு உங்களுக்கு பாதகங்களை வராமல் தடுக்கும். கெட்ட நேரம் வரும்போது பொறுமை நிதானம் அவசியம். நல்ல நேரம் வரும்போது அதிகப்படியான உழைப்பும் முயற்சியும் அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். அடுத்தது நல்லதாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.